வணக்கம். இன்னைக்கு விருச்சிக ராசியோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறது இந்த இதில் வந்து நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி அப்படின்னாவே எந்த ஜோதிடரும் பார்த்திங்கன்னா ஒரு தடவையாவது விருச்சிக ராசி வந்து ஏன் ஸ்பெஷலாக பார்க்கப்படுதுங்கிறத ஒரு தடவையாவது வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுவாங்க. விருச்சிக ராசி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட குணநலங்கள் என்ன அப்படின்றத இந்த இதில் வந்து முழுமையாக நம்ம வந்து பார்க்கலாம். எந்த ஜோதிடருமே தினமும் ஒரு முறையாவது விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்ற கேள்வியை வந்து எதிர்கொண்டபடி தான் உள்ளார்கள். ஏனெனில் வந்து பல பல போல அவர்கள் முல்லா இனிப்பா என்று கண்டறிய முடியாத புதிருக்கு சொந்தக்காரங்க. அடுத்து புலியின் பாய்ச்சல் போல எங்கிருந்து எப்படி பாய்கிறாங்க என்பதை கணிக்க முடியாதவர்கள் என்பதால் இந்த கேள்விக்கு ஜோதிடர்களுக்கு அன்றாட வா வாடிக்கையாகவே ஆகிவிட்டது. அடுத்து நட்சத்திர மண்டலத்தில் அமைந்துள்ள இந்த விசாக நாலு பாதம் முதல் அனுஷம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் விருச்சிக ராசியில் வரும். இதில் நட்சத்திர ரீதியாகவும் பலன்கள் மாறுவது உண்டு. உதாரணத்துக்கு கேட்டையில பிறந்தவங்க கோட்டை கட்டி வாழ்வார்கள் என்பது ஜோதிட ரீதியான உண்மைதான். இருப்பினும் ராசி என்று வந்துவிட்டால் பல குணாதிசயங்கள் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். இதில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் கிரகம், செவ்வாய் வந்து அதிபதி முருகன். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் முருகனை வழிபடுவது மிக மிக அவசியம். திருச்செந்தூர் உட்பட அறுபடை வீடுகள் எங்கு சென்று நீங்கள் வழிபட்டாலும் அதிர்ஷ்ட மழை கொட்டும். அடுத்து கர்நாடக மாநிலம் குக்கே நல்லில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலும் விருச்சிக ராசிக்காரர்கள் சென்று வழிபட வேண்டிய அற்புதமான தலம். அடுத்து சரி விஷயத்துக்கு வருவோம். புதிர் புதிர் புதிய புலிகளான விருச்சிக ராசிக்காரர்களின் குணநலங்கள் இப்போது பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் வந்து தீவிரமானவங்க தான். ஒரு எதையுமே வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க, ஒரு தீவிரமாக தான் எடுத்துக்குவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்சிட்டிவான உணர்ச்சிகள், ரொம்ப ஆழமான உணர்ச்சி டீப்பாக இருக்கும் அவங்களுக்கு. எனவே வந்து ஈஸியாக எதையும் வந்து மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. ஈஸியாக யாரோட நெருங்கவும் மாட்டாங்க. ஆனால் அது தெரியாது நமக்கு, அவங்க அந்த மாதிரி வச்சிருக்கிறது நமக்கே தெரியாது. அடுத்து யோசித்து அனைத்து கோணங்களையும் பரிசீலித்த பிறகு தான் நெருங்குவாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு லவ்வில் விழுகிறதா இருந்தாலும் சரி, நல்லா டீப்பாக யோசிச்சுக்கிறதுக்கு அப்புறம் தான் அவங்க விழுவாங்க. அடுத்து நெருங்கிய பிறகு மிகவும் உண்மையாக இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி யோசித்தாலும் நாலஞ்சு தாட்டி யோசித்தாலும் அந்த நெருங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் லவ்வாகவும் எதில் எது பண்ணாலும் சரி அப்படியே உண்மையாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கோபம், அன்பு, வேலை, கலை என எதை எடுத்தாலும் அதில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க, அர்ப்பணிப்புடன் இருப்பாங்க. உண்மையாலுமே ஒரு வேலை செஞ்சாலும் சரி அர்ப்பணிப்புடன் தான் செயல்படுவாங்க. நண்பர்களிடம் மிகவும் வந்து விசுவாசமானவங்க. இவங்கள மாதிரி ஒரு விசுவாசமானவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அடுத்து இலக்குகளை அடைய கடினமாக உழைப்பாங்க. எந்த வேலை செஞ்சாலும் சரி இது நல்லா உழைப்பாங்க. அடுத்து தங்கள் மனது மனது வைத்தால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் நேர்மையை எதிர்ப்பார்கள் எதிர்பார்ப்பாங்க. அதாவது நேர்மையாக இருக்கணும்னு தான் பார்ப்பாங்க. இவர்களிடம் பொய்யான உறவுகளால் நீடிக்க முடியாது. நம்ம ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னால் நீடிக்கவே முடியாது. உண்மையோடு நடப்பவர்கள் இவர்கள் அன்பாக பார்த்து கொள்வாங்க. அடுத்து அதே நேரம் விருச்சிக ராசிக்காரர்கள் ரகசியமானவர்கள். தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை மற்றவர்களிடமிருந்து பாதுகாக்கிறாங்க.
அதாவது ரொம்ப ரொம்ப ரகசியம் வந்து பொதிந்த ராசி அப்படின்னாவே இதுதான். அடுத்த ஒரு சிலரை தவிர மற்றவங்களுக்கு இவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளோவா தெரியாது. பார்த்தா வந்து இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இவங்களோட வாழ்க்கை பேக்ரவுண்ட் இதெல்லாம் எதுவுமே தெரியாது. அப்பாவி மாதிரி தான் இருப்பாங்க. எதிலும் ஆழமானவர்கள் என்பதால் ஒரு சிந்தனையிலோ அப்படிதான். ஒரு விஷயத்தை எடுத்து சிந்திக்க தொடங்கினால் அதன் கரை காணாமல் திரும்ப மாட்டாங்க. ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதோட ஆழமாக போய் அது ஃபுல்லாக என்னன்னு சொல்லி தெரிஞ்சிருவாங்க. அதனால துப்புரவு துறை துறையில் இருக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து ஆங்கிலத்தில் வந்து டீ கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அக்கு அக்காக அலசி ஆய்வு செஞ்சு விடுவாங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு மர்மங்களையும் தத்துவ ரீதியிலும் ஆராய்வதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்கள பார்த்த பார்த்ததே எடை போட்டுருவாங்க. அதாவது உட்காந்துருப்பாங்க, எதிர்ப்புற வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பர்சன் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே எடை போட்டுருவாங்க, இவங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு. அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள் படைப்பாற்றல் மிக்கவர்கள். கலை, இசை அல்லது எழுத்து போன்ற படைப்பு முயற்சிகளில் சிறந்து விளங்குவாங்க. அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெய்வ பலம் உண்டு. எனவே வலுவான உள்ளுணர்வை கொண்டவர்கள். மற்றவர்கள் புரிந்து கொள்ள தாமதமாகும் எதிரிகளின் செயல்பாடுகளை கூட இவங்களால முதலேயே வந்து முதலிலேயே கணிக்க முடியும். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள் இயற்கையாகவே தலைவர்கள் மற்றும் மற்றவர்களை ஊக்குவிக்கும் திறன் கொண்டவர்கள். எதையும் ஆழம் பார்ப்பவர்கள் அப்படிங்கிறதுனால தலைமை பதவி இவங்களுக்கு வரும்போது அந்த நிறுவனம், டீம் அல்லது குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு உயரும். இவங்களை வந்து ஒரு ஹெட் போஸ்ட்டுக்கு வச்சோம் அப்படின்னா அந்த நிறுவனமே உயர்ந்துரும். அடுத்த மற்றொரு ஒற்றுமை, அவர்கள் வந்து மறுபிறவியில் நம்பிக்கை கொண்டவங்க. திரும்பவும் இன்னொரு பிறவி இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. மேலும் மனித வாழ்க்கை, ஏன்னா இந்த இதில் வந்து அவங்களுக்கு நிறைய வந்து கஷ்டமாக அனு அனுபவிச்சிருப்பாங்க. அதனால அடுத்த பிறவியில் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. மேலும் மனித வாழ்க்கை பலமுறை வாழப்பட வேண்டிய ஒன்று என்பதால் ஒழுக்கமாக வாழ்வது அவசியம் என்று நம்புகிறார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவை விருச்சிக ராசியின் சில பொதுவான குணங்கள். அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த குணநலங்கள் கொண்டிருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் ஒவ்வொருவரும் தனித்துவமா தனித்துவமானவர்கள். அதாவது தேள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பாலைவனத்துலேயும் இருக்கும், அதாவது தண்ணி உள்ள இடத்துலையும் இருக்கும், மலையிலையும் இருக்கும், குளிர்லேயும் இருக்கும், எல்லா இடத்துலையுமே இருக்கும். அது அது மாதிரி தான் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க இருப்பாங்க. அடுத்து அவங்களோட சொந்த தனிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டுள்ளன. வாழ்க்கை சூழ்நிலையும் குணங்களும் மாற்றுகிறது. அதனால் பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவே பொதுவான குணங்கள். எனவே தான் விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுடன் நெருக்கமாக இருப்பார்கள். அவர்களை அவர்களால் தான் புரிஞ்சு கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.